அன்புக்கினியோர்க்கு வணக்கம். மயங்கொலிச் சொற்கள் என்பது ஒத்த ஒலிவடிவம் வரிவடிவம் கொண்டு எழுத்துக்கள் மாறுவதால் பொருள் வேறுபடும் சொற்கள் மயங்கொலிச் சொற்கள். இந்த வீடியோவில் மயங்கொலிச் சொற்களை பார்ப்போம். விலை மதிப்பு, விளை விளைச்சல், விழை விரும்பு. குளவி மகிழ்ந்திருத்தல், குழவி ஒரு வகை வண்டு, குழவி குழந்தை. நால் நான்கு, நாள் காலம், நாள் குற்றம். மாலை அந்திப்பொழுது, மாலை புளியம்பட்டை, மாழை மயக்கம். வலி வலிமை, வழி காற்று, வழி பாதை. வேலம் மரம், வேழம் யானை. புல் தாவரம், புள் பறவை. கூலம் தானியம், கூழம் குப்பை. கிழவி தலைவி, கிழவி சொல். கலம் கப்பல், களம் இடம். கலகம் போர், கழகம் சங்கம். உழுவை மீன்வகை, உழுவை புலி. உலவு நட, உழவு ஒற்று, உழவு கலப்பையால் உழுதல். அலகு பறவையின் மூக்கு, அழகு சேவல், அழகு வனப்பு. அல் இரவு, அள் அள்ளி எடு. அரம் ஒரு வகை கருவி, அறம் தர்மம். அரி திருமால், அறி தெரிந்துகொள். அருகு புல்வகை, அருகு குறைந்து போதல். ஒரு ஒன்று, ஒரு தண்டி. குறவர் சான்றோர், குறவர் மலைவாழ் மக்கள். பறவை கடல், பறவை புள்ளினம். மறி விலங்குகளின் குட்டி, மறி தடை செய். அனல் தாடி, அனல் நெருப்பு. அண்மை அருகில், அண்மை தீமை. உண்ணல் உண்ணுதல், உண்ணல் நினைத்தல். காணல் பார்த்தல், கானல் பாலை. சேனை அறிவு, சேனை படை. நண்பகல் நடுப்பகல், நண்பகல் நல்ல பகல். மண் தரை, மண் மன்னன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.